வணக்கம். நாம் ஒன்று நினச்சா இயற்கை ஒன்று நினைக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு எடுத்துக்காட்டாக நம்ம தோட்டத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிறதான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கோம். இந்த பருவத்தில் தோட்டத்துக்கு வந்த புது வரவுகளில் இந்த தன்பர்ஜியா அப்படிங்கிற கொடியும் ஒன்று. இது வேலி மேலே விட ரொம்ப வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வாங்கினோம். ஆனால் இதோட தன்மை என்ன அப்படிங்கிறது புரிஞ்சிக்காமே வாங்கிட்டோம் அப்படின்னு பின்னாடி உணர்ந்தோம். இது நிறைய களைச்செடி மாதிரி பரவும், அதனால் கவனமாக இருக்கணும் அப்படின்னாங்க. இது ஃபயர் புஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செடி. இது எதுக்கு வாங்கினோம்னா, தோட்டத்தில் தேன் சிட்டுக்கள் உலா வந்து அதிகம். சரி, அதுங்களுக்கு தேன் குடிக்க இதுவும் உபயோகப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கல்வாழைகளும் ஏற்கனவே இருக்குது. ஆனால் இந்த குளிர் வெயில் இது ரெண்டுத்துலேயும் வந்து அடிபட்டு அப்படியே வாடி போயிருக்குங்க. சரி, புதுசாக ஒரு கல்வாழையும் நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேரிகேட்டட் கோடு கோடாக இருக்கக்கூடிய அந்த கல்வாழையும் புதுசாக செம்பருத்தியும் வச்சுருக்கிறோம். பல காணொளிகளில் வந்த இவர் சில மாதங்கள் மட்டுமே என்கிட்ட படித்த ஒரு மாணவனோட அன்பளிப்பு இது. இயற்கையோடு இணைந்து வாழ்ந்த வேளாண் பெருங்குடியான தமிழ் மக்கள் வாய்ப்பு வசதி தேடி புலம்பெயர்ந்தாலும் நம்மளோட கலாச்சாரத்தையும் தாய்மொழி பற்றியும் விட்டு விலகிறது, அந்த அடையாளத்தை தொலைக்கிறது ரொம்பவே விந்தையாக இருந்தது. பேர் தமிழரசன்னு இருந்தாலும் கூப்பிட்ற நாய் பேர் ஜிம்மி. ஒருவேளை ஆங்கிலம் நாய்க்கு மட்டுமே போதும்னு நினச்சதானா என்னன்னு தெரியல. ஆரம்ப காலங்களில் நானுமே இதை போக்கோடு தான் இருந்தேன். பிறகு ஒரு புரிதல் வந்தது. கிட்டத்தட்ட ரெண்டு பில்லியன் டாலர்களுக்கு சொந்தமான பிச்சை கூட இதை இங்கே வந்துட்டோம், பணக்காரரும் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லி சுந்தர் ரிச்சுன்னு மாற்றிக்கல. ஆனால் நம்ம மக்கள் என்னவோ செந்தில சன்னின்னு மாற்றிக்கிறது. இது வேறு மாதிரி உச்சரித்தா பிரச்சனை ஆகிடும். சக தமிழ் மக்கள்கிட்டே ஆங்கிலத்தில் உரையாடுறது. இப்படி போயிட்டுருக்கும்போது அவனிவனில் வர்றது மாதிரி கும்பிட்றேன் சாமி அப்படின்னு எத்தனை எத்தனை காலம்தான் நாங்களே சொல்கிறது, நீங்களும் சொல்ல வேண்டாமா அப்படிங்கிறது போல் அடுத்தவங்களும் நம்ம பெயரை சரிவர உச்சரிக்க அவங்கள ஏது பண்ணுமே தவிர நம்ம அடையாளங்களை தொலைச்சிடக்கூடாது. மணி அப்படிங்கிற பேரை இங்கே மேனி அப்படின்னு உச்சரிக்குவாங்கன்னு தெரிஞ்சு ஒருத்தர் திறம்பட எம்ஓஎன்இ ஒயின் மணி அப்படின்னு போட்டார். இப்போ பிரச்சனை இல்லை பாருங்கள். வாழ்க்கைக்கும் பிழைப்புக்கும் வித்தியாசம் தெரியாமல் நவீனம் நாகரிகம் என்கிற பேரில் ஆங்கிலத்தை ஆயுதம் போல் உபயோகிக்கிறது நம்ம தமிழ் மக்களிடம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த மோசமான உளவியல் யாரால் எதுக்கு எப்போ பண்ணப்பட்டது அப்படிங்கிறது ஒரு பெரும் புதிராக தான் இருக்குது. கடந்து சென்ற காலங்கள் எப்படி இருந்தாலும் வருகிற தலைமுறை வேர்களை நாடி தொலைந்த நம் கலாச்சாரத்தை மீட்டு காக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதை உறுதிப்படுத்துகிற வகையில் நிறைய தமிழ் பிள்ளைகளை சமீபத்தில் சந்திக்க முடிஞ்சது. அவங்களோட பேச்சு ரொம்பவே தெளிவாகவும் உச்சரிப்பு அவ்வளோ அழகாகவும் இருந்தது. தூரத்தில் சின்னதாக ஒரு நம்பிக்கை ஒளி பிறப்பது உணர முடிஞ்சது. மீண்டும் நம்ம தலைப்புக்கு வருவோம். அது என்ன, நம்ம நினை ஒன்று நினச்சா இயற்கை ஒன்று நினைக்குது, அதை தான் இங்கே பார்க்குறோம்.
என்ன பண்ணுறோம்? எந்த இது செடியோ மரமோ வச்சா எதுவும் வளர மாட்டேங்குது, பூக்க மாட்டேங்குது, காய்க்க மாட்டேங்குது. ஆனால் எங்களுக்கு இருக்க கொடுப்பனை இது ஒண்டி தான். என்னது? இந்த ஆமணக்கு செடியில் ஏகப்பட்டது காய்ச்சிருக்கு. என்ன காய்ச்சிருக்கு? இது பாருங்க, இந்த காய்ச்சிருக்குங்களா? இந்த இம்புட்டு காய்
<laughs>
எங்களுக்கு கிடைச்சது தான். சந்தோஷம்தான், ஏதோ வராதுக்கு ஏதோ ஒன்று வந்துக்குது.
இந்த ஆமணக்கு வெயிலை குறைக்கவும் காற்றை தடுக்கவும் அப்படின்னு சொல்லி வச்சோம். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற மரங்கள்லாம் நல்லா வளரும்னு. ஆனால் நடந்தது இது நல்லா வளர்ந்ததே தவிர மற்ற மரங்கள் ஒன்றும் பெருசாக வளரல அப்படிங்கிறது தான் இந்த ஒரு குறையாக சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த ஆமணக்கு ஒன்றும் சோட போனது இல்லை. ஏன் அப்படின்னா ஒரு ஏக்கரில் இது கிட்டத்தட்ட ஆறாயிரம் ரூபாய் வரையும் லாபம் கொடுக்குது அப்படிங்கிறாங்க. ஒரு ஏக்கர் பூராவும் இது வைக்க போகிறதில்ல. ஏக்கரில் சுற்றி இந்த மரங்கள் வச்சு பூச்சிகள் அண்டாமல் இருக்கவும், நான் சொன்ன மாதிரி காற்றை தடுக்கவும், ஓரளவு நிழல் கொடுக்கும் தான் இதை விற்கிறாங்க. ஆனால் இது ஒன்றும் காசே தராத ஒரு பணப்பயிர் இல்லை அப்படின்னு நினைக்க முடியாது. இது இது மூலமாகவும் காசு பார்க்க முடியும் அப்படிங்கிறதான் சொல்ல வரேன். ரொம்பவே தொல்லை பண்ணுறவங்கள இந்த கொட்டையை ஒரு கைப்பிடி எடுத்து இட்லி மாவில் போட்டு ஆட்டி இட்லி சுட்டு கொடுங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. இதற்கான நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இதை சரிவர உபயோகித்து பயன்பெறலாம் அப்படிங்கிறத சொல்ல வரேன். மீண்டும் ஒரு காணொலியில் சேர்ந்திருப்போம். அதுவரை நன்றியும் வணக்கங்களும்.